கிருஷ்ணர் ராஜசூய யாகத்தில் சிசுபாலனை கொன்றது ஏன்? வாரணாவத அரக்கு மாளிகையில் சகுனி, துரியோதனன், துச்சாதனன் திட்டப்படி பாண்டவர்கள் இருந்த மாளிகைக்கு நெருப்பு வச்சிடுறாங்க புரோச்சனரும் அவருடைய ஆளுங்களும். அதுல இருந்து தப்பிக்கிற பாண்டவர்கள் அப்பாவோட காட்டுல இருந்த காலங்கள் தான் மிகவும் இனிமையான காலங்கள். என்னைக்கு அஸ்தினாபுரத்துல அடியெடுத்து வச்சோமோ அன்னையில இருந்து நம்ம நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு. அதனால நம்ம இனி அஸ்தினாபுரம் திரும்பி போக வேணாம்னு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த அரக்கு மாளிகையிலிருந்து தப்பிக்கிற பாண்டவர்கள் தங்கள் தாய் குந்தி தேவியோட யாருக்கும் தெரியாம காட்டுக்குள்ள மறைந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயும் விதி அவங்கள விடல. ஒரு நாள் அஸ்வத்தாமன் கண்ணுல அந்தணர்கள் வேஷத்துல இருந்த ஐவரும் பட அவனுக்கு பாண்டவர்கள் உயிரோடு இருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வந்துடுது. அதனால அவங்க அந்த காட்டை விட்டுட்டு வேற காட்டுக்கு போக முடிவு பண்ணி பாஞ்சாலத்தை தாண்டி போகும்போதுதான் திரௌபதியோட சுயம்வரம் நடக்குது. அர்ஜுனன் வேண்டாம்னு ஒதுங்கி போனாலும் அவரோட விதி அவரை சுயம்வர மண்டபத்துல இழுத்து கொண்டு போய் விட்டுடுது. அவரும் போட்டியில ஜெயிக்க திரௌபதி அவர் கழுத்துல மாலைய போடுறாங்க. சகோதரர்கள் அஞ்சு பேரும் திரௌபதியோட தாய் குந்தி தேவி இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. அம்மா, நான் ஒரு அரிய தானத்தை பெற்று வந்திருக்கிறேன் அப்படின்னு அர்ஜுனன் சொல்ல, அத அஞ்சு பேரும் சமமா பங்கிட்டுக்கங்க அப்படின்னு குந்தி சொல்லிடுறாங்க. அம்மாவின் சொல் தான் அவங்களுக்கு வேத வாக்கு. வேற வழி இல்லாம வியாச முனிவர் வழிகாட்ட அஞ்சு பேரும் திரௌபதிய கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பாண்டவர்கள் உயிரோடு இருக்கிற விஷயம் இப்ப அஸ்தினாபுரத்துக்கு தெரிஞ்சிடுது. அவங்கள அஸ்தினாபுரத்துக்கு பீஷ்மரும் விதுரரும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஏற்கனவே யுதிஷ்டிரன் யுவராஜனா இருந்தாரு. அவர் இறந்துட்டாருன்னு நினைச்சு அந்த யுவராஜ பட்டத்தை துரியோதனனுக்கு கொடுத்து இருந்தாங்க. இப்ப உண்மையான யுவராஜன் திருப்பி வந்ததும் துரியோதனனோட யுவராஜ பட்டம் மதிப்பில்லாம போச்சு. அதை தாங்கிக்க முடியாத துரியோதனன் பயங்கரமா பிரச்சனை பண்ண, இதுக்கு மேல பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒரே இடத்துல இருக்க முடியாது, அவங்களுக்கான பங்கை பிரிச்சு கொடுத்துடணும்னு மகா மந்திரி விதுரர் சொல்றாரு. திருதராஷ்டிரனுக்கோ பாண்டவர்களுக்காக எதையும் கொடுக்க விருப்பம் இல்லை. ஆனாலும் பீஷ்மரோட சொல்ல தட்ட முடியாம ஏதோ கொஞ்சம் கொடுக்கலாம் என்ற முடிவுக்கு வர்றாரு. அதன்படி யுதிஷ்டிரன் கிட்ட அஸ்தினாபுரத்தை தவிர வேறு எந்த இடம் வேணுமோ கேளுன்னு திருதராஷ்டிரன் சொல்ல, எங்களுக்கு மூதாதையர்கள் வழிவந்த எந்த இடமும் வேண்டாம், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எங்க அப்பா கைப்பற்றின காண்டவ பிரஸ்தத்தை மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு தர்மர். எல்லாருமே திகைச்சு போயிடுறாங்க. அரசவையில இருக்க எல்லாருமே நீ என்ன மூடனா அப்படின்னு கேக்குறாங்க. முன்னொரு காலத்துல அது வளமான பிரதேசமா இருந்துச்சு. ஆனா இப்ப பாம்புகள் மட்டும் வாழக்கூடிய இடம் அது. அங்க மனுஷங்க வாழ்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லைன்னு சொல்ல, பரவாயில்ல எங்களுக்கு அதையே கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்கிறார் தர்மர். திருதராஷ்டிரனுக்கு ஒரே சந்தோஷம். ஒண்ணுக்குமே ஆகாத அந்த இடத்தை கேட்கிறானே இந்த பைத்தியக்காரன், பாலைவனமா வறண்டு போய் கிடக்கிற அந்த இடத்தால எந்த உபயோகமும் இல்லை அப்படின்னு நினைக்கிற திருதராஷ்டிரன் உடனே அந்த இடத்தை கொடுக்க ஒத்துக்கிறாரு. பாண்டவர்கள் கிளம்ப தயாராயிருக்க சகுனியோட யோசனைப்படி குந்தி தேவிய அவங்க பிள்ளைங்க கூட அனுப்பாம அஸ்தினாபுரத்திலேயே வச்சுக்கிறாங்க. அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போற பாண்டவர்கள் அந்த இடத்தை சீர்திருத்தி இந்திரன் கிட்ட வேண்டி அழகிய நகரமா மாத்துறாங்க. இந்திரனோட அருளால அந்த வறண்டு போன இடம் பசுமை நிறைந்த இடமா, வாழ்றதுக்கு தகுந்த இடமா மாறுது. இதன் காரணமா காண்டவ பிரஸ்தம்ங்கிற பேரை விட்டுட்டு இந்திரபிரஸ்தம்னு பேரு வச்சிடுறாங்க பாண்டவர்கள். இந்திரனோட ஆணைப்படி தேவலோக சிற்பி மயன் பாண்டவர்களுக்காக பெரிய அரண்மனையையும் அந்த ஊர்ல வசிக்க போற மக்களுக்காக பெரிய பெரிய மாளிகைகளையும் கட்டி கொடுத்தாரு. இந்திரபிரஸ்தம் தேவ சிற்பி மயனோட கைவண்ணத்தால இன்னொரு இந்திரலோகம் மாதிரி இருந்தது. இந்திரபிரஸ்தத்துக்கு ராஜாவா தர்மர் முடிசூட்டிக்க போறதுனால ராஜசூய யாகம் நடத்த முடிவு பண்ணினாங்க பாண்டவர்கள். ராஜசூய யாகம்ங்கிறது அஸ்வமேத யாகம் மாதிரி ஒரு பெரிய யாகம். மத்த நாட்டு மன்னர்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்க சம்மதத்தோட ஒரு ராஜா இந்த யாகத்தை எல்லாம் நடத்தும் போது அவரை அவங்க எல்லாம் ராஜாதி ராஜனா ஏத்துக்குவாங்க, அதாவது சக்கரவர்த்தியா ஏத்துக்குவாங்க. ஒரு சின்ன பிரதேசத்துக்கு அரசரா இருக்கிறவரை ராஜான்னு சொல்லுவாங்க. பெரிய பிரதேசத்துக்கு ராஜாவா அவருக்கு கீழே சில நாடுகள் இருந்துச்சுன்னா அவரை மகாராஜான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய அரசர்கள் ஒரு அரசருடைய தலைமையை ஏத்துக்கிட்டா அந்த அரசரை சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த யாகத்துல கலந்துக்க எல்லா மன்னர்களுக்கும் அழைப்பு அனுப்புறாங்க பாண்டவர்கள். அதே நேரம் அவங்களோட பங்காளிகளான கௌரவர்களுக்கும் அழைப்பு போகுது. துரியோதனாலையும் துச்சாதனாலையும் இதை தாங்கிக்கவே முடியல. அவங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் பாண்டவர்கள் இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். அப்படி இருக்க அவங்க ஒரு பெரிய நகரை நிர்மாணிச்சு அதுல ராஜசூய யாகமும் நடத்த போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அடைஞ்ச ஆத்திரத்துக்கும் பொறாமைக்கும் எல்லையே இல்லாம போயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் தூபம் போட சகுனியும் கூடவே இருந்தாரு.
அந்த நகரம் எப்படி இருக்கும்னு பார்த்துடலாங்கிற முடிவோட துரியோதனன், துச்சாதனன், சகுனி அவங்க கூட கர்ணனையும் கூட்டிக்கிட்டு இந்திரபிரஸ்தத்துக்கு வர்றாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தா அதை எப்படியாவது நாசம் பண்ணணுங்கிறது தான் அவங்களோட பெரிய திட்டமா இருந்துச்சு. கௌரவர்கள் இந்த திட்டத்தோட வர தனக்கு கிடைக்காத புகழ் கிருஷ்ணனுக்கு மட்டும் கிடைக்குதே அப்படின்னு ஆத்திரத்துல இருந்தா ஒருத்தன். அதனால பாண்டவர்களுக்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையா இருக்க கிருஷ்ணனை இப்படி எல்லா நாட்டு மன்னர்களும் கூடி இருக்கிற இடத்துல அவமானப்படுத்தணும், கேவலப்படுத்தணுங்கிற திட்டத்தோட அந்த ஒருத்தனும் ராஜசூய யாகத்துல கலந்துக்கிறதுக்காக வர்றான். அந்த ஒருத்தன் வேற யாரும் இல்ல, சேதி அரசன் சிசுபாலன் தான். சிசுபாலன் பிறப்பு ரொம்பவே விசித்திரமானது. அவனுக்கு நல்லவங்களையே பிடிக்காது. அப்படி இருக்க நெருங்கிய உறவினனான தர்மத்தை கடைபிடிக்கிற கிருஷ்ணனை எப்படி பிடிக்கும் அவனுக்கு? எல்லா அரசர்கள் முன்னிலையிலும் வேத விற்பனர்கள் மந்திரங்களை சொல்ல ராஜசூய யாகம் நல்லபடியா நடந்தது. யாகம் முடிஞ்சதும் சக்கரவர்த்தியாக போறவரு அந்த அவையில இருக்க ஒருத்தருக்கு முதல் மரியாதை செஞ்சு அவரை தன்னோட வழிகாட்டியா வச்சுக்கணும் அப்படிங்கிறது நியதி. எல்லோரும் அந்த இடத்துல மூத்தவரும் எல்லோராலையும் மதிக்கப்படுறவருமான பீஷ்மரை சொல்ல, அவரோ நான் அஸ்தினாபுர அரியணையின் சேவகன், நான் உனக்கு வழிகாட்டியா வர முடியாது, அதுக்கு நான் தகுதியும் இல்லாதவன், அதனால இந்த தகுதிகள் எல்லாம் நிறைந்தவர் வாசுதேவ கிருஷ்ணன் தான், அவருக்கு முதல் மரியாதை கொடு அப்படின்னு தர்மர் கிட்ட சொல்றாரு பீஷ்மர். பீஷ்மரோட வழிகாட்டுதலின்படி தர்மர், திரௌபதி, மற்ற சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து கிருஷ்ணர் கிட்ட போறாங்க. அவருக்கு பாத பூஜை செய்ய தயாராகும் போது நிறுத்துங்கள் அப்படின்னு அந்த அவையே அதிர்ற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. எல்லோரும் திரும்பி பார்க்க அங்க பயங்கர கோபத்தோட சிசுபாலன் நின்னுக்கிட்டு இருந்தான். இந்த அவையில சுத்த வீரனோ இல்ல யோகியனோ யாருமே இல்லையா? சோத்துக்கு வழி இல்லாம வெண்ணையை திருடி திங்கிற இந்த திருட்டு பயலுக்கா முதல் மரியாதை? இந்த திருடனுக்கு, இந்த கோழைக்கு முதல் மரியாதை கொடுக்க சொல்ற பீஷ்மர் ஒரு ஆண்மை இல்லாதவர் அப்படின்னு ரொம்ப கேவலமா எல்லாரையும் திட்டுறான் சிசுபாலன். பாண்டவர்கள் சிசுபாலனை தடுக்க முயற்சி பண்ணியும் அவன் அடங்கவே இல்லை. பீஷ்மரோட தாயான கங்கா தேவிய ஒரு வேசின்னு ஏசுறான். பாண்டவர்களை காட்டுவாசிகள்னு சொல்லி இடி இடின்னு சிரிக்கிறான். அப்புறம் கர்ணனை பார்த்து, அவங்களுக்குத்தான் கொஞ்சம் கூட அறிவே இல்லை, இந்த பீஷ்மருக்கு வயசாகுதே தவிர கொஞ்சம் கூட மூளையே கிடையாது, இல்லை நான் முதல் மரியாதைய உனக்கு கொடுக்க சொல்லி இருப்பாரா? இவங்க எல்லாம் அறிவில்லாம உனக்கு முதல் மரியாதை கொடுத்தா நீயாவது நாம இதுக்கு தகுதியான்னு யோசிக்க வேண்டாமா? இடையனான நீ ஒரு மடையன், அதோட கோபியர்கள் கூட சல்லாபம் பண்றவன், காளியவானை ஏமாத்தி கூட்டிட்டு போய் கொன்னவன், அப்படின்னு கிருஷ்ணரை ரொம்பவே கேவலமா பேசுறான் சிசுபாலன். இது எல்லாத்தையும் கிருஷ்ணர் பொறுமையோட கேட்டுக்கிட்டே இருந்தாரு. கிருஷ்ணரோட இந்த பொறுமைக்கு காரணம் இருந்தது. அந்த காரணத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க சிசுபாலனோட அம்மா தான். இதுக்கு அவங்க அம்மா எப்படி காரணமாவாங்க? முன்னாடி என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. சிசுபாலன் பிறந்தப்போ அவனுக்கு மூன்று கண்களும் நாலு கைகளும் இருந்துச்சு. இப்படி விசித்திரமா பிறந்த குழந்தைய பார்த்த அவங்க அம்மாவும் அப்பாவும் பயந்து போயிட்டாங்க. எப்படி துரியோதனன் பிறக்கும்போது நிறைய கெட்ட சகுனங்கள் தோன்றுச்சோ அதே மாதிரி சிசுபாலன் பிறந்தப்பவும் நிறைய கெட்ட சகுனங்கள் நடந்தது. இப்படி விசித்திரமா ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது கேள்விப்பட்ட மத்த நாட்டு அரசர்கள் அந்த குழந்தைய பாக்குறதுக்காக சேதிக்கு வர்றாங்க. அப்படி குழந்தைய பாக்குறதுக்குன்னு வந்த மன்னர்கள் எல்லார் கையிலையும் குழந்தைய கொடுத்து கொடுத்து வாங்குறாங்க. மகாராணியான சிசுபாலனோட அம்மா ஒவ்வொருத்தர் கையில் கொடுக்கும் போதும் அவங்க முகத்துல ஒரு பெரிய எதிர்பார்ப்பும், அவங்க கிட்ட இருந்து திரும்பி வாங்கும்போது ஒரு பெரிய ஏமாற்றமும் அவங்க கண்கள்ல தெரிந்தது. அவங்களோட இந்த நடவடிக்கைக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருந்தது. இப்படி இங்க நடந்துகிட்டு இருக்கும்போது தன்னோட அத்தையின் மகன் சிசுபாலனை பார்க்க கிருஷ்ணரும் பலராமரும் துவாரகையிலிருந்து சேதிக்கு வர்றாங்க. சிசுபாலனின் அம்மா கிருஷ்ணரோட வளர்ப்பு தந்தையான நந்தகோபனோட சகோதரி. அதனால கிருஷ்ணரும் பலராமரும் சிசுபாலனுக்கு தாய் மாமா உறவு. தன்னோட மருமகங்க ரெண்டு பேரும் வந்ததும் பலராமர் கையில குழந்தைய ஆசையா கொடுக்கறாங்க சிசுபாலனோட அம்மா. அவர்கிட்ட இருந்து வாங்கி கிருஷ்ணர் கிட்ட கொடுக்கறாங்க. என்ன ஆச்சரியம்! கிருஷ்ணர் குழந்தைய கையில வாங்கின அந்த கணமே சிசுபாலனோட மூன்றாவது கண்ணும் அதிகமாயிருந்த ரெண்டு கைகளும் காணாம போயிடுது. இத பார்த்த மத் உடனே மத்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரே ஒருத்தங்களுக்கு மட்டும் ரொம்ப பெரிய வருத்தமா இருந்தது. அது யாருன்னா சிசுபாலனோட அம்மா. அது ஏன்? சிசுபாலன் பிறந்த உடனே அவனோட அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன இந்த குழந்தை இவ்வளவு விசித்திரமா இருக்கே, இத கொன்னுடலாமா அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு அசரீரி கேக்குது. அந்த அசரீரி சொன்னது என்னன்னா, இந்த குழந்தைய பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அவனோட இந்த அதிகப்படியான கண்ணும் கைகளும் மறைந்து அவன் ஒரு பலசாலியா வருவான். அவனோட மரணம் இப்ப இல்ல. அதோட இந்த குழந்தைய யாரு அவங்க கையில வாங்கும்போது இந்த குழந்தையோட மூணாவது கண்ணும் அதிகமா இருக்க ரெண்டு கைகளும் காணாம போகுதோ அவங்களாலதான் இவனுக்கு மரணம் ஏற்படும் அப்படின்னு அந்த அசரீரி சொன்னது. அதனால தன் மகன் சிசுபாலனுக்கு கிருஷ்ணர் கையாலதான் மரணம்ங்கிறது ராணிக்கு தெளிவா தெரிஞ்சிடுது.
அதனால தன் மருமகனான கிருஷ்ணன் கிட்ட தனக்கு வரம் கொடுக்கணும்னு வேண்டுறாங்க ராணி. சிசுபாலன் என்ன தப்பு பண்ணினாலும் அதை பொறுத்து அருள் புரியணுங்கிறது தான் ராணியோட வேண்டுதல். ஒரு தாய், அதிலும் தன்னோட அத்தை, அவங்களோட வேண்டுதலை எப்படி கிருஷ்ணரால நிராகரிக்க முடியும்? அவர் ஒரு நிபந்தனையோட தன் அத்தையின் வேண்டுதலை ஒத்துக்கிட்டாரு. அது என்னன்னா, சிசுபாலன் பண்ணக்கூடிய நூறு தவறுகளை நான் பொறுத்துக்குவேன், அது வரைக்கும் நான் அவனை தண்டிக்க மாட்டேன் அப்படிங்கிற வாக்கை தன்னோட அத்தையான சிசுபாலனோட அம்மாவுக்கு கொடுக்கிறாரு கிருஷ்ணர். அதோட கிருஷ்ணர் கிட்ட இன்னொரு வரத்தையும் கேக்குறாங்க சிசுபாலனின் அம்மா. அந்த வரம் தான் ராஜசூய யாகத்துல நடந்த சம்பவத்துக்கு காரணமா அமைஞ்சது. சிசுபாலனோட அம்மாவுக்கு கொடுத்த வாக்குப்படி அவன் நூறு குற்றங்களை பண்ற வரைக்கும் பொறுத்துக்கிட்டு அமைதியா இருக்காரு கிருஷ்ணர். அதுக்கு மேலேயும் சிசுபாலன் வெறி பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டே போக தன்னோட சுதர்சன சக்கரத்தை வச்சு அவனோட தலையை மட்டும் துண்டாக்குறாரு கிருஷ்ணர். இத பாக்குற அவையோர் எல்லோருமே அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போறாங்க. என்னதான் சிசுபாலன் தப்பு பண்ணி இருந்தாலும் அந்த நேரத்துல அந்த இடத்துல அவனை கொன்னு இருக்க வேண்டாமே, வேற ஏதாவது தண்டனை கொடுத்து இருக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஒரு நல்ல காரியம் நடக்கிற இடத்துல இப்படி ஒரு உயிர் பலியை ஏன் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி எல்லோர் மனசுலயும் எழுந்துச்சு. ஆனா அதை யாருமே கிருஷ்ணர் கிட்ட கேட்கல. கிருஷ்ணரும் யாருக்கும் அந்த கேள்விக்கான பதிலையோ இல்ல விளக்கத்தையோ கொடுக்கல. அதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்து உத்தவர் கிருஷ்ணர் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கிறாரு. அதுல ஒரு கேள்வி எல்லோர் மனசுலயும் இருந்த சிசுபாலன் மரணத்தை பத்தினதுதான். அந்த கேள்வியை உத்தவர் கேட்டாரு. அவருக்கு கிருஷ்ணர் பதில் சொல்றாரு. அவனை சுத்தி இருந்தவங்களாலையும் அவனோட கெட்ட பழக்க வழக்கங்களாலையும் அவனோட பண்பை இழந்துட்டான். ஆனா அவனோட அம்மா ரொம்ப நல்லவங்க. மகனை எப்படியாவது திருத்தி அவனை நல்லபடியா வாழ வைக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. தன் மகனோட நூறு குற்றங்களை நான் பொறுத்துக்கணும்னு என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கேட்ட இன்னொரு வரம் என்னன்னா, தன் மகன் நூறு குற்றத்துக்கு மேல பண்ணிட்டாலோ அல்லது நான் அவனை கொல்லக்கூடிய சூழ்நிலை உருவானாலோ அவனுக்கு மோட்சம் கிடைக்கணும்னு அவங்க அடுத்து என்கிட்ட கேட்டு இருந்தாங்க. நன்மை செய்யறவங்களுக்கு சொர்க்கத்தையும் கெடுதல் செய்யறவங்களுக்கு நரகத்தையும் கொடுக்கறது தான் தர்ம நெறி. ஆனா சிசுபாலனுக்கும் நன்மைக்கும் ரொம்ப தூரம். இப்படி இருக்க அவனுக்கு எப்படி மோட்சம் கொடுக்க முடியும்? அதனாலதான் ராஜசூய யோகம் போன்ற ஒரு புண்ணிய காரியம் நடக்கிற இடத்துக்கு சிசுபாலனை வர வச்சாரு கிருஷ்ணர்.
அந்த வேள்வியில ஓதப்பட்ட மந்திரங்கள், பெரியவங்க கொடுத்த ஆசீர்வாதங்கள், பல நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் எல்லார் மேலையும் தெளித்தது, இப்படி பல விஷயங்களால ஓரளவுக்கு சிசுபாலனும் புனிதப்பட்டிருந்தான். அதனால அவனை அந்த ராஜசூய யாகத்துல கலந்துக்கிட்டு ஒரு புண்ணியம் நிறைந்த மனிதனா மாத்த நினைக்கிறாரு கிருஷ்ணர். ஆனா அங்கேயும் வந்து தன்னுடைய மடத்தனத்தால எல்லாரையும் கேவலமா பேசி தப்பு மேல தப்பா பண்ணிக்கிட்டு இருந்தான் சிசுபாலன். கொடுத்த வாக்குக்கு கட்டுப்பட்டு அமைதியா உட்கார்ந்திருந்த கிருஷ்ணர் அதுக்கு மேல அவன் பாவம் செஞ்சுட்டா அவங்க அம்மாவுக்கு கொடுத்த இரண்டாவது வரத்தை காப்பாத்த முடியாதுன்னு அவனை தன்னோட சுதர்சன சக்கரத்தால வதம் பண்ணிடுறாரு. அந்த புண்ணிய இடத்துல தன்னோட உயிரை தியாகம் செஞ்சதுனால எந்த சிக்கலும் இல்லாம சிசுபாலனுக்கு அவங்க அம்மா ஆசைப்பட்ட மோட்சம் கிடைச்சிடுது. ஆனா பாக்குறவங்க கண்ணுக்கு கிருஷ்ணர் ஏதோ கோவப்பட்டு சிசுபாலனை ஒரு நல்ல காரியம் நடக்கிற இடத்துல கொன்னுட்டாருன்னு தான் தோணும். அதனால நம்ம கண்ணுக்கு சரியா தெரியறதெல்லாம் சரியான விஷயங்களா இருக்க வாய்ப்பு இல்லை. அதே போல நம்ம கண்கள்ல பாக்குற தப்பான விஷயங்கள் எல்லாமே தப்பான பலனை தான் கொடுக்கும் என்பதற்கும் எந்த ஆதாரமும் இல்லை. கடவுள் நம் வாழ்க்கையில நடத்துற ஒவ்வொரு காரியத்துக்கும் கண்டிப்பா ஒரு காரணம் வச்சிருப்பாரு. அதனால நல்லது நடந்தா சந்தோஷப்படுறதும் கெட்டது நடந்தா கடவுளை திட்டுறதுமா இருக்கிற நம்மளோட குணத்தை மாத்திக்கணும். எதுவா இருந்தாலும் இது ஏற்கனவே விதிக்கப்பட்டது, ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கடவுள் இந்த காரியத்தை நடத்திக்கிட்டு இருக்காருன்றத புரிஞ்சுக்கிட்டு மன நிறைவோட நம்ம வாழ்க்கையில முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இந்த நிலையை அடைய தேவையானதெல்லாம் கடவுள் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை மட்டும்தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.